வணக்கங்க. இது எங்கள் வீட்டு திப்பிலி செடிங்க. திப்பிலியில் ஒரு ரெண்டு மூணு வகை இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வகை இருக்குங்க. அது வந்து ஒன்று கண்டந்திப்பிலின்னு சொல்லுவாங்கங்க, யானை திப்பிலின்னு சொல்லுவாங்க. இது வந்து அரிசி திப்பிலிங்க. அரிசி திப்பிலி நெஞ்சு சளி, இருமல், தொண்டை சம்மந்தமான நோய்களை இது இது குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. திரிகடுகுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சித்தாவில் திரிகடுகுன்னு சொல்லுவாங்க. அதில் அதில் ஒரு மூலிகை வந்து திப்பிலிங்க. எல்லா வீட்லேயும் இருக்க இருக்கணுங்க, அவசியம் இருக்கணும். இந்த மூலிகை வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது இந்த திப்பிலி செடி? நல்லா இருக்கா? நன்றிங்க.